மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. விஜயை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தி மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. என்ன எல்லாரும் எப்படி வந்து தப்பாக நினச்சிட்டாங்களே, நான் எந்த விதமான தப்பும் பண்ணலையே, எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த காஃபி குடித்ததில் தான் பிரச்சனையே இருக்குங்கிற விஷயத்த எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டு அவளே வீட்டுக்கு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வரப்போ இப்போ ஆர்த்தி ஒன்று தான் ரொம்ப முக்கியம், நான் வீட்டுக்குள்ளே வந்து போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன இவன் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து நடந்தது எல்லாத்தையும் திரும்ப திரும்ப யோசித்து ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்ன வேணும்ன்ட்டு யாரோ ஒருத்தவங்க சிக்க வச்சுருக்காங்க, இது எல்லாம் இவளோட சதியாக இருக்குமோ, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து யோசிக்கவே இல்லையேன்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே முதலர்வு ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சோன்னே விஜய் மாட்டு ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்தோடனே பால் சொம்பை வந்து தட்டி விட்றாங்க. நினச்சதெல்லாத்தையும் நிறைவேற்றிட்டியோ, நிச்சயம் நான் உன்னோட கணவனாவன் நினச்சி பார்த்தியா, நீ எவ்வளோ பெரிய கேடுன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, நீ ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்க. என்னை பொறுத்தளவு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது பிருந்தா கூட மட்டும்தான். நீ யாரடி முதல்ல இப்பயே உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிற. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னடா உன்னால் செய்ய முடியும், முடிஞ்சால் நீ என்ன வேணாலும் தலையில் ஆக்கிக்க, எனக்கு கவலையே இல்லை. நான் என்ன பிருந்தா மாதிரி கண்மணி மாதிரி வீரா மாதிரி சாஃப்டான நாள் நினச்சியா, உன்னை பிச்சு போடுவோம் பிச்சு, நீ என் கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்க, இதை யாராலையும் மாற்ற முடியாது, மறக்கவும் முடியாது, பார்த்துக்க, எனக்கு தான் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ திமிரா பேசுறியான்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூமை விட்டு வெளியில் வந்து வராங்க. என்ன எல்லாரும் தப்பாக நினச்சி நீங்கள் எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அப்பா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா, அவகிட்ட அப்படி என்ன உண்மை இருக்குன்னு சொல்லி நம்புனீங்க அப்படின்னு கண்ணா அப்படின்னா ராமச்சந்திரனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம கார்த்தி. என்னம்மா இவன் ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஆமாம் மாமா இதே தான் மாமா, இவர் இப்படி தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் அவ்வளோதான் சொல்லிட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் இஷ்டத்துக்கு நான் வந்து பேச்சு கேட்டு தாலி கட்டினது தான் ஏன் தப்பு, உண்மை எல்லாத்தையும் நான் நிரூபித்து காட்டுறேன், நிச்சயம் இவ என்னோட மனைவியாக வாய்ப்பே இல்லை, என்னை பொறுத்தளவு பிருந்தா தான் நான் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இனிமேட்டு இவ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா அம்மா போல் நீ தானே என்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, நீ கூட என்னை தப்பாக நினச்சிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி வள்ளிக்காலில் விழுந்து சொல்கிறாங்க எல்லா உண்மையும். இவ போய் சொல்கிறா, இதை எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் கொண்டு போய் என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா, அவள் பொய் சொல்கிறதாவே இருக்கட்டும், இந்த வீட்டு மருமகளாகணும்னு அவள் ஆசைப்பட்டதா ட்ராமா ஆடி என்ன வேணால் நடக்கட்டும், ஆனால் இந்த விஷயத்தை வந்து நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவள் தான் இந்த வீட்டு மருமக, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுப்பீங்க, அதுக்கு என் வாழ்க்கை தான் கிடச்சிச்சா, நான் இப்பயே பிருந்தா கிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லுவேன், எனக்கு இவளுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டுவேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பிருந்தா முன்னாடி போய் நிற்கிறாங்க நம்ம கார்த்தி. அச்சச்சோ, பிருந்தா இவளும் ஒன்று சேர்ந்துட்டா நம்ம நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி விஜய் கேவலமாக யோசிச்சுட்டு அவங்களும் ஆட்டோவில் வேக வேகமாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கான், இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சம்பவத்தை எல்லாத்தையும் நம்ம தான் வந்து வெளியில் கொண்டு வரணும்னு மாறனும் வீராவும் வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் ராமச்சந்திரன் வந்து சொல்லிடுறாங்க, இந்த விஷயத்தில் யாராவது அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்துச்சு அதுக்கப்புறம் அவ்வளோதான், கல்யாணம்னு ஒன்று நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ என்ன ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. பிருந்தா நடந்த விஷயம்லாம் தெரியுமா, அவன் நம்மளை ஏமாத்திட்டாமா அப்படின்னு சொல்லும்போது என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்டோன்னே, கடைசி நேரத்தில் அவள் என்னென்னமோ சொல்லிட்டா, யாரையுமே வந்து யோசிக்க விடாமல் பண்ணிட்டா, இதை எங்கே வேணாலும் என்னால் நிரூபிக்க முடியும், இப்போ அவள் என்னென்னலாம் தெரியுமா வந்து என்கிட்ட சொன்னான், ஆமாண்டா பொய் சொல்லி தாண்டா நான் வந்து தாலி வந்து உன்கிட்ட இருந்து வாங்கினேன், உன் குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும் தாண்டா நான் யோசிச்சுட்டு இருக்கேன், உன்னால் என்னடா சிக்க முடியும், நீ தான் என்னோட ஹஸ்பண்ட், இதை யாராலையும் மாற்ற முடியாது, எங்கே போனாலும் நீ என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கல்ல அது மட்டும்தான் செல்லுபடி ஆகும்னு அவள் அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தாக்கு ஒன்றும் புரியல, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பிருந்தா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. விஜி, என்னங்க நான் அப்படியெல்லாம் எப்போ உங்கள்கிட்ட வந்து சொன்னேன், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம பிருந்தாவை பார்த்து கேட்குறாங்க, ஏண்டி அடுத்தவன் புருஷன்கிட்ட நீ எதுக்குடி வந்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்க, இப்படி தான் நீ நடந்துப்பியா அப்படின்னு சொல்லி பிருந்தாவை பார்த்து தப்பு தப்பாக வந்து பேசணுன்னே, என்ன நீ இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஏங்க என்கிட்ட பேச சொன்னால் இவகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ யார் முதல்ல, நீங்கள் நானும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், தேவையில்லாமல் இவகிட்டலாம் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி கார்த்தி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ பண்ணி வச்ச ட்ராமா எல்லாத்தையும் வந்து சொல்லியாச்சு, கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து நிரூபிக்க போகிறோம், உன்னை அடித்து துரத்த போகிறோம், ஓ இவளுக்காக நீங்கள் என்னையே வந்து அடித்து துரத்துவேம்பிங்களான்னு சொல்லி பிருந்தாவை பார்த்து தப்பு தப்பாக வந்து பேசிடுறாங்க. பேசின கையோடு வந்து அவங்க வேகமாக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே அப்படியே வந்து பிருந்தா மாட்டுக்கும் அசந்து வந்து தூங்கிடுறாங்க. கதவை வந்து வேக வேகமாக கார்த்தி போய் உடைக்கிறாங்க. உடச்சி பார்த்தா அவங்க தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க. எல்லாம் வந்து இவளால் தான் அப்படின்னு சொல்லி பிருந்தாவை தூக்கிக்கிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. இந்த விஷயம்லாம் வந்து Veera, Maaran, வள்ளி, ராமச்சந்திரனுக்கு எல்லாருக்கும் வந்து தெரிய போகுது. எப்படியோ இவ போயிட்டா கூட பிரச்சனை இல்லை, நிச்சயம் எந்த விதமான சதியும் இப்போதைக்கு வெளியில் வந்து கொண்டு வர முடியாது. கொண்டு வர வாய்ப்பும் இல்லை. இவங்க இது பின்னாடியே வந்து யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இதுவே வந்து நான் பழையபடி இருந்திருந்தால் நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். இவர் வந்து பொய் மேலே பொய் பேசிகிட்டு இருக்காரு, இது சரிப்பட்டு வராது. அவர் என்னோட வீட்டுக்காரரு, பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு விஜய் வந்து முத்துலட்சுமி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.